குங்கிலியம் பார்த்தா உடனே வாங்கக்கூடிய ஒரு சூழல் இவருக்கு உண்டு. உடனே வாங்கிட்டு போய் திருக்கோவில்ல தூபம் போட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். மூட்டை நிறைய குங்கிலியத்தை பார்த்துட்டாரு. செல்வ வளம் இருக்கின்ற பொழுது இறைவன் மேல நாம எப்பேற்பட்ட அன்பினை செலுத்துகிறோமோ அதை போலவே செல்வம் இல்லாத காலத்திலும் அன்பை செலுத்த வேண்டும். இதெல்லாம் ஒரு சோதனை தான், சிவபெருமான் வைக்கின்ற ஒரு சோதனை. நாம திருமாங்கல்யத்தையே கழட்டி கொடுத்துருக்கோம். இந்த மனுஷன் அரிசி வாங்கிட்டு வருவாரு, நெல் வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு பார்த்தா எங்க போனாருன்னே தெரியலையே, அந்த திருமாங்கல்யத்தை என்ன செஞ்சாருன்னு தெரியலையேன்ற ஒரு கோபம் இருக்கும் இல்லையா? காதல் செய் மனைவியார் அப்படின்னு குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்ப இந்த அம்மா எதை விரும்பினாங்க? பொன்னும் பொருளும் விரும்பல, இறைவனினுடைய அருள். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் வெளியில் தெரியாத வேர்களாக இருக்கக்கூடிய பெண்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் குங்கிலிய கலய நாயனாரினுடைய மனைவியின் தொண்டினை பார்க்க இருக்கிறோம். இப்போ தாய் குலம் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய ஒரு குலம், அதனால்தான் மண்மகள் அப்படின்னு நாம குறிப்பிடுறோம். ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமா ஒவ்வொரு பெண்ணினுடைய உழைப்பு இருக்கும். அப்படி நாயன்மார்கள் என போற்றப்படக்கூடிய ஒவ்வொரு அடியவர்களினுடைய தொண்டிற்கு பின்புலமாகவும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெண்ணினுடைய தொண்டு நிச்சயம் இருந்திருக்கிறது. இப்போ குங்கிலிய கலய நாயனாருக்கு அந்த தொண்டு மனைவியின் மூலமாக எப்படி இருந்தது? குங்கிலிய தூபம் இடுவது இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் குங்கிலிய கலையர் அப்படிங்கிற பெயர் வந்து அவருக்கு ஏற்பட்டது. இப்போ செல்வம் இருக்கின்ற பொழுது அவர் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு சென்று தூபமிட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். இப்போ அவருடைய செல்வம் எல்லாம் அப்படியே குறைஞ்சு போகுது. செல்வ வளம் இருக்கின்ற பொழுது இறைவன் மேல நாம எப்பேற்பட்ட அன்பினை செலுத்துகிறோமோ அதை போலவே செல்வம் இல்லாத காலத்திலும் அன்பை செலுத்த வேண்டும். இதெல்லாம் ஒரு சோதனை தான், சிவபெருமான் வைக்கின்ற ஒரு சோதனை. இப்போ அவருடைய செல்வங்கள் அப்படியே குறைந்து போய்விடுகிறது. எப்படி குறைந்து? நன்செய் நிலங்களை விற்கின்ற அளவிற்கு அவருக்கு வறுமை ஏற்படுகிறதா. முதல்ல வறுமை ஏற்பட்டது அப்படின்னா புன்செய் நிலங்களை விற்பாங்க. நன்செய் நிலங்கள், விளைச்சலுக்கு இருக்கக்கூடிய நிலங்களை விற்க மாட்டார்கள். எதெல்லாம் விளைச்சலுக்கு தேவைப்படாத நிலங்களோ முதலில் அதையெல்லாம் விற்றுவிட்டு அதன் பிறகு நன்செய் நிலங்களை விற்பார்கள். இப்ப குங்கிலிய கலையர் நன்செய் நிலங்களையும் விற்றுவிட்டார் அப்படின்னு குறிப்பிடுகின்ற பொழுது வறுமை அவருக்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சிந்திக்க முடியுது இல்லையா? இப்ப அப்பேற்பட்ட ஒரு வறுமை அவர்களுக்கு ஏற்படுகிறது.
உணவு இல்லை, ரெண்டு நாள் பட்டினியா இருக்காங்க. வீட்டுக்கு உறவினர்கள் வந்துட்டாங்க. தான் பட்டினியா இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகள் பட்டினியா இருக்கலாம், தன்னை நம்பி வந்த உறவினர்களை எப்படி பட்டினி போடுறது? அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும் இல்லையா? இப்ப அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய கழுத்தில் இருக்கின்ற திருமாங்கல்யத்தை தன்னுடைய கணவனிடம் கழட்டி கொடுக்கறாங்க. கொடுத்து இதை எடுத்து கொண்டு போய் நெல் வாங்கி வருமாறு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ போன இவர் என்ன பண்ணியிருக்கணும்? மனைவி கேட்ட நெல்லை வாங்கிட்டு வந்து அரிசியாக்கி உணவு சமைச்சு விருந்தினருக்கு படைச்சிருக்கணும், தானும் உண்ணு இருக்கணும் இல்லையா? இவர் நெல் வாங்க தான் போனாரு. எதிர்க்க ஒரு வணிகன் வந்தான், நிறைய மூட்டைகளை சுமந்து கொண்டு. இதை பார்த்த உடனே இவருக்கு அது என்னன்னு கேட்கணும்னு தோணிருக்கு. குங்கிலிய கலையர் அந்த வணிகரிடம் இந்த பொதியில் இருப்பது என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அந்த வணிகன் குங்கிலியம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு போதுமா? குங்கிலியம் பார்த்தா உடனே வாங்கக்கூடிய ஒரு சூழல் இவருக்கு உண்டு. உடனே வாங்கிட்டு போய் திருக்கோவில்ல தூபம் போட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். மூட்டை நிறைய குங்கிலியத்தை பார்த்துட்டாரு. வாங்காம போக முடியுமா? என்கிட்ட பணம் இல்லை, அதற்கு பதிலா இந்த தங்கம் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு தரீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த தங்கத்தை கொடுத்து அந்த பொதியை வாங்கி கொண்டு அப்படியே திருக்கோவிலுக்கு போயிடுறாரு. போய் இறைவனுக்கு தூபமிட்டு அன்னைக்கு இரவு அங்கேயே தங்கி விடுறார். இப்ப இவங்க மனைவி திருமாங்கல்யம் கொடுத்து அமிச்சாங்க. கணவன் வருவாரு, நெல் வாங்கிட்டு வருவாரு, சமைக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. என்ன செய்யறது? மூன்றாவது நாள் பட்டினியா இருக்காங்க, அயர்ந்து தூங்கிட்டாங்க. பொதுவா என்ன சொல்லுவோம் நாம? பசி வந்தா பத்தும் பறந்து விடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல மூன்று நாட்கள் பட்டினி இருந்த போதும் கூட அவர்களுக்கு உடல் அசதியால் சோர்வால் ஆழ்ந்த தூக்கம் வந்துடுச்சு. இப்ப அந்த அம்மா தூங்கிட்டாங்க. வீட்டுல இருக்க உறவினர்கள் குழந்தைகள் எல்லாம் தூங்கிட்டாங்க. இப்ப அந்த அம்மாவோட கனவுல சிவபெருமான் தோன்றுகிறார். தோன்றிய அவர் குபேரன் மூலமாக வீடு நிறைய செல்வம், மணிகள், அரிசி, நெல் இதெல்லாம் குவிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு கனவுல வந்து சொல்றாரு. உடனே திடுக்கிட்டு அந்த அம்மா எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்த்தா வீடு முழுக்க செல்வம் நிறைஞ்சு கிடக்கு. அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க இறைவனினுடைய கருணையை எண்ணி. உடனே என்ன செய்யறாங்க தெரியுமா? கணவன் பசியோட இருப்பாரே அப்படின்னு ஓடி போய் அந்த இரவுலையும் உணவு சமைக்க போறாங்க. எவ்வளவு கோபம் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? சாதாரண ஒரு மனைவியா இருந்தா நாம திருமாங்கல்யத்தையே கழட்டி கொடுத்துருக்கோம், இந்த மனுஷன் அரிசி வாங்கிட்டு வருவாரு, நெல் வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு பார்த்தா எங்க போனாருன்னே தெரியலையே, அந்த திருமாங்கல்யத்தை என்ன செஞ்சாருன்னு தெரியலையேன்ற ஒரு கோபம் இருக்கும் இல்லையா? வரட்டும் அவர் பார்த்துக்கலாம் அப்படின்னு எதுவுமே செய்யாமல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அம்மா அந்த சூழலிலும் கூட தானும் தன்னுடைய குழந்தையும் பட்டினியாக இருக்கிறோம் என்பதை மறந்து கணவனாருக்கு விருந்து படைக்க வேண்டும் அப்படின்னு ஓடோடி சென்று விருந்து சமைக்கிறாங்க அந்த நடு இரவுல. இப்ப இறைவன் திருக்கோவில்ல தங்கி இருக்கின்ற குங்கிலிய கலய நாயனாரினுடைய கனவுல போய் இல்லத்திற்கு சென்று உணவு உண்ணீர் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு வராரு. வந்த அவருக்கு வீட்டுல இருக்கிற செல்வத்தை பார்த்து ஒரே ஆச்சரியம். இது ஏது, எப்படி வந்தது அப்படின்னு மனைவி கிட்ட கேட்க, இறைவன் கொடுத்தது அப்படின்னு சொன்ன உடனே இப்பேற்பட்ட பேரு அடியேனுக்கு கிடைத்ததே அப்படின்னு எண்ணி இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி குங்கிலிய கலய நாயனாருக்கு. இறைவன் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? குங்கிலிய கலய நாயனாரினுடைய கனவுல போய் வீடு முழுக்க செல்வம் நிறைச்சு வச்சிருக்கேன், அரிசியும் நெல்லும் இருக்கு, வீட்டுக்கு போய் மனைவிய அன்னம் செய்ய சொல்லி நீ சாப்பிடுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா மனைவியினுடைய கனவுல வந்து இறைவன் செல்வம் நிறைத்து வைத்ததை சொன்னார் அப்படின்னா எப்பேற்பட்ட பேரு அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்கணும் இல்லையா? இப்ப மனைவியினுடைய கடமை அப்படின்னு பார்த்தா குடும்பத்தை சிறப்பாக வழி நடத்துவது கடமை. அதே போல கணவனினுடைய தொண்டிற்கு உறுதுணையாக இருக்கணும். உறுதுணையா இல்லைனாலும் பரவாயில்ல, தொந்தரவு செய்யாம இருக்கணும். இப்ப குங்கிலிய கலையருக்கு எப்பொழுதும் இறை சிந்தனை, இறைவனுக்கு திருக்கோவிலுக்கு சென்று தொண்டு செய்வதைத்தான் தன்னுடைய வாழ்நாள் பேராக அவர் எண்ணி இருந்தார். வீட்டை மறந்துட்டாரு, மனைவியை மறந்துட்டாரு, பிள்ளைய மறந்துட்டாரு. ஆனா இந்த அம்மா கணவரையும் தொந்தரவு செய்யாம அவருடைய தொண்டுக்கும் உறுதுணையா இருந்து அவரோட பணியையும் தானே சேர்த்து வீட்டையும் பிள்ளைகளையும் மிக சிறப்பா பாதுகாத்து வந்தாங்க இல்லையா? காதல் செய் மனைவியார் அப்படின்னு குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்ப இந்த அம்மா எதை விரும்புனாங்க? பொன்னும் பொருளும் விரும்பல, இறைவனினுடைய அருள், கணவனினுடைய தொண்டுக்கு நாம் துணையாக இருக்க வேண்டும், இதை மட்டும்தான் அந்த அம்மா விரும்பினாங்க. அதனால தான் இறைவனே கனவில் வந்து செல்வத்தை சேர்த்து வைத்த ஒரு செய்தியை சொல்லிய பேற்றினை பெற்றவர் அந்த பெண்மணி. தொடர்ந்து பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெண்களினுடைய சிறப்புகளை இன்னொரு நாள் தெரிந்து கொள்வோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.